வணக்கம். கால்கள் இரண்டும் உணர்விழந்து தொங்கிப்போன ஒரு பெரியவர் கவுட்டுக்கட்டைகளின் உதவியுடன் நொண்டி நொண்டி கிரிவலம் வந்து கொண்டிருந்தார். அவர் அதுபோல அடிக்கடி மலைவலம் வருவதும் உண்டு. ஆனால் இந்த முறை வழக்கமான உற்சாகமின்றி மிகுந்த சோர்வுடனும் கலக்கத்துடனும் அந்த மாற்றுத்திறனாளி மலையை சுற்றி வந்து கொண்டிருந்தார். அதற்கு காரணமும் இருந்தது. பலமுறை கிரிவலம் வந்திருந்தாலும் இதுதான் கடைசி முறை என்ற முடிவுக்கு அவர் வந்திருந்தார். காரணம், கால்கள் தொய்வுற்ற தான் குடும்பத்திற்கு பாரமாக இருந்து வருவதாக அவருக்கு தோன்றியது. குடும்பத்தினருக்கு தன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அவர்களுக்கு சிரமம் மட்டுமே கொடுப்பது சரியில்லை என்றும் அவருக்கு புலனாகவே பாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை விட்டு விலகி யாரிடமும் சொல்லாமல் கண்காணாத ஏதாவது ஒரு கிராமத்திற்கு சென்று விடலாம் என்று அந்த பெரியவர் முடிவெடுத்தார். அதனால்தான் கடைசி முறையாக திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செய்யவும் வந்திருக்கிறார். நொண்டி நொண்டி சூம்பிய கால்களுடன் அந்த பெரியவர் திருவண்ணாமலையை வலம் வந்து கொண்டிருந்தார். அப்போது பாதி வழியில் ஒரு வாலிபன் எதிர்பட்டான். பெரியவரை நெருங்கிய அந்த வாலிபன், ஓய், கால் சரியில்லாத நீ கவட்டைக்கட்டையுடன் கிரிவலம் வர வேண்டும் என்று யார் அழுதார்கள்? இப்படி நடந்தால் நீ இப்படி நடந்தால் எல்லாம் நீ மலையை சுற்றி வர முடியாது என்று சொல்லிவிட்டு இதெல்லாம் உனக்கு சரிப்படாது என்று கூறிக்கொண்டே எதிர்பாராத ஒரு செயலையும் செய்தான் அந்த வாலிபன். ஆமாம், அந்த பெரியவருக்கு உதவியாக இருந்த அந்த கோல்கள் இரண்டையுமே வெடுக்கென்று பிடுங்கி தூர எறிந்துவிட்டு அவன் பாட்டுக்கு சென்று விட்டான். அந்த பெரியவருக்கு தாங்க முடியவில்லை. கோபம் பொத்து கொண்டு வந்தது. வந்தான், திட்டினான், கவட்டை கட்டையை பிடுங்கினான், தூர எறிந்தான். இப்படியா ஒருத்தன் மனிதாபிமானமே இல்லாமல் இருப்பான்? ஆவேசத்துடன் அவனை திட்ட ஆரம்பித்த அந்த பெரியவர் ஒரு நிமிடம் தன்னை பார்த்தார். உடம்பும் மனமும் சிலிர்த்தது. அப்படியே நின்றார். ஆமாம், கால் ஊனம் காணாமல் போய் கவட்டை கட்டைகளின் உதவியின்றி ஜம்மென்று நேராக நின்று கொண்டிருந்தார் அந்த பெரியவர். அந்த இளைஞன் சென்ற திசையை நோக்கி அவர் தொழுதார். அவர் கண்களிலிருந்து ஆனந்தம் அலை பாய்ந்தது. அதன் பிறகு திருவண்ணாமலையை விட்டு அந்த பெரியவர் எங்குமே செல்லவில்லை. இந்த உண்மை சம்பவத்தை பக்தர்கள் பலரிடமும் சொல்லியிருக்கிறார் பகவான். இதோ இந்த விருபாட்சி குகையில்தான் பகவான் இருந்தபோது நடந்த சம்பவம் இது. அந்த பெரியவர் அதற்கு பிறகு பல ஆண்டுகள் இதே திருவண்ணாமலையில் வாழ்ந்து மறைந்ததும் பலரும் அறிவார்கள். அருணாச்சல மலையை சுற்றி வருவதால் அத்தனை பலன்கள் உண்டு என்பதை சுட்டிக்காட்டவே ரமண மகரிஷி இதை சொல்வார். ஆம், நம் பகவான் அண்ணாமலையார்தான் அந்த இளைஞன். சொல்லும்போதே மெய் சிலிர்க்கிறது அல்லவா? கால்கள் கொடுத்தவரும் இறைவன்தான். கடவுள் எல்லாம் நன்மைகளையும் செய்துவிட்டு தான் தான் செய்தோம் என்று என்றைக்காவது சொல்லியிருக்கிறார்களா என்ன? அப்போது என்றும் இல்லை, இப்போதும் நீங்கள் அண்ணாமலையாரின் சன்னதி முன்னால் நின்று பாருங்கள். உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் உடனே தருவார் இறைவன்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.